இலவச கண் சிகிச்சை முகாம் 350 பேருக்கு பரிசோதனை. கும்பகோணம் கீழக்கோட்டையூரில் நடந்த இலவச கண் சிகிச்சை முகாமில் 350 பேர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வள்ளலார் லயன்ஸ் சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, தஞ்சை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் ஆகியவை இணைந்து இலவச கண்புரை அறுவை சிகிச்சைக்கான மருத்துவ பரிசோதனை முகாமை நடத்தியது. கும்பகோணம் அருகே சுவாமிமலை சாலையில் உள்ள கீழக்கோட்டையூர் வள்ளலார் தொடக்கப் பள்ளியில் நடந்த மருத்துவ முகாமை கும்பகோணம் வள்ளலார் அரிமா சங்க மண்டல ஒருங்கிணைப்பாளர் லயன் ரவி துவக்கி வைத்தார். தலைவர் லயன் டி விஜயன், சங்க செயலாளர் லயன் கணேசன், பள்ளியின் தலைவர் தயாளன், செயலாளர் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்க முன்னாள் தலைவர்கள் லயன் மருதையன், லயன் ராஜேந்திரன், லயன் பாலசுப்ரமணியன், சங்க உறுப்பினர்கள் பொருளாளர் லயன் அருண், பொறுப்பாளர் Kumar, Sivaraman, Krishnan, lion Perumal, lion Amudha Selvi, lion Bhuvaneswari மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சேவை செய்தனர். அரவிந்த் கண் மருத்துவமனை சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்று பொதுமக்களுக்கு கண்களை பரிசோதித்தனர். நகர்ப்புற, கிராமப்புற பொதுமக்கள் சேர்ந்த 350 பேருக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டு 60 நபர்களுக்கு கண்ணாடி வழங்கப்பட்டது. இதில் 51 பேர் கண்புரை கண்டறியப்பட்ட நோயாளிகள் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்களுக்கு உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு, போக்குவரத்து உள்ளிட்டவை இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டன. முகாமுக்கு சேவையாற்றிய மருத்துவர்கள், செவிலியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் NSS மாணவர்களுக்கும் இடமளித்த வள்ளலார் கல்வி குழுமத்துக்கும் நன்றிகளின் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சேவையை பணியாற்றிய அனைவருக்கும் கும்பகோணம் வள்ளலார் அரிமா சங்கம் சார்பில் மரியாதை நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது.